Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஜூஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அது என்ன ஜூஸு, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
லெமன் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு ரொம்ப வந்து ஸ்வெட்டிங் ஓவராக போகுது. அப்படி இருக்கும்போது ரொம்ப வந்து டயர்ட் ஆகிடுவோம். அந்த நேரத்தில் இந்த மாதிரி லெமன் ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப வந்து உடம்புக்கு வேண்டிய எனர்ஜியை கொடுக்கும். இப்போ இது ரெண்டு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சுகரில் பண்ண போகிறோம், அப்புறம் இன்னொன்று வந்து சால்ட்டில் பண்ண போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது விதையை எடுத்துடலாம். இப்போ புழிஞ்சு விட்டுக்கலாம். சால்ட் ரொம்ப நல்லது, சீக்கிரம் சளி பிடிக்காது உப்பு போட்டு நம்ம குடிக்கும் போது. இப்போ தேவையான சர்க்கரை போட்டுக்கலாம், தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம், தேவையான ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப ஸ்வெட்டிங் ஓவராக ஆகிறதுனால சீக்கிரத்தில் டயர்ட் ஆகிடுவோம். அந்த மாதிரி டயர்ட் ஆகும்போது இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும். ஒன்று வந்து சால்ட்டு போட்டு பண்ணியிருக்கேன். இது வந்து சால்ட்டு, ரெண்டுமே நல்ல ஹெல்த்து தான். சால்ட்டு போட்டு குடிச்சிங்கன்னா சீக்கிரம் சளி பிடிக்காது, ஆனால் உடம்புக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். சுகரும் ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். ரெண்டுமே நல்ல ஒரு ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், லெமன் ஜூஸு. இந்த வெயிலுக்கு இது மாதிரி குடிங்க. எவ்வளோ வேர்வை வெளியே போனாலும் அதுக்கான எனர்ஜி வந்து திருப்பி நம்ம வந்துடும் உடம்புல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.